ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி என் அன்பு குழந்தையே எல்லாம் விட்டது காலமும் கடந்து விட்டது இனி என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று புலம்பிக் கொண்டு இருக்கின்றாயா என் அன்பு மகளே உன் வாழ்க்கையை நீயே முடிவு செய்து விட்டால் பிறகு உன் அம்மா என்று நான் எதற்கு இருக்கின்றேன் வழி வேதனை கஷ்டம் கடன் என புலம்பி திரும்பது விடுத்துவிட்டு என்னை மனதில் வைத்து அடியெடுத்து வை கற்கரம் முற்கரம் இருக்கலாம் கவலை கொள்ளாது அதையெல்லாம் ஒரு நாள் பூவாக மாறும் அப்பொழுது எல்லா வேதனைகளிலிருந்தும் நிச்சயம் நீ விடுபடுவாய் என் கண்ணுக்குள் என் கண்மணியை வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன் பிறகே நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று சந்தோஷப்படு உன் கோரிக்கைகளை நான் என்று நே நிராகரித்தது கிடையாது நிச்சயம் நிறைவேற்றத்தான் போகின்றேன் சிறிது கால தாமதமாகலாம் ஆனால் மகளே தப்பாமல் நடக்கும் நீ நினைக்க முடியாது யோசிக்க முடியாது சிந்தித்து கூட பார்க்காது மிக பெரிய அற்புதத்தை நான் உன் வாழ்வில் நிகழ்த்துத்தான் போகின்றேன் விழுவதெல்லாம் இழுவதற்குத்தானே தவிர என் மகளை அழுவதற்காக அல்ல உனக்கு தேவையான அனைத்தையும் என்னிடம் கேள் அதற்கான உரிமை என் மகளுக்கு உண்டு தன் தாயிடம் கேள்வியுண்டு கன்றும் பசியாரும் அது போலவே உன்னுடைய எந்த கோரிக்கைகளையும் என்னிடம் முழுமையாக கேள் பசுவின் கன்றை போல நான் உன்னை மடியில் தாங்குகிறேன் என்பதை மறந்து உன் கவனம் முழுவதும் என் மீது இருக்கட்டும் அப்பொழுது நான் உன்னை கவனித்துக் கொள்வேன் ஒன்று அறிவாயா உன் வீட்டில் உன்னோடுதான் நான் இருக்கின்றேன் கூடிய விரைவில் மங்களகரமான நிகழ்வொன்று உன் வீட்டில் நடக்கப் போகின்றது மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் என்றிரவு உன் எல்லாம் என் பாதங்களில் சமர்ப்பித்து விட்டு நிம்மதியாக செல் விடியும் தருணங்களை உனதாக்கி தருவேன் ஆம் பிள்ளையே என்றிற எல்லாம் என்னிடம் கூறிவிட்டு அமைதியாக உறங்கு நாளை விடியும் பொழுது தேவையானதை உன்னிடம் சேர்க்கப் போகின்றேன் உன்னை மனதுருகி ஏங்கி ஏங்கி வேதி நின்றதில் உன் கரங்களில் சேரப்போகின்றது இனி ஒவ்வொரு நாளிலும் உறங்குவாய் சந்தோஷத்துடன் எழுவாய் என் மீது நம்பிக்கை இருந்தால் புன்னகைத்து கொண்டே ஓம் சக்தி என்று சொல் இந்த புன்னகையில் உன் பொழுதும் இறைவை மறந்து உணரப்போகின்றது நானே உனக்கு துணையாக இருக்கின்றேன் ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி